தம்பி டீ இன்னும் வரல.
ஏய் யோ, கேமரா வந்து இந்த ஆங்கிள் வச்சுக்க.
ஆ சரி சரி, நான் இப்படி வச்சுக்கிறேன்.
அக்கா வந்து இங்கே தான் நிற்பாங்க, சரியா?
ஆ ஓகே, இந்த ஆங்கிள் நல்லா இருக்கா?
அப்படி வச்சுக்க, நான் இங்கே வச்சுக்கிறேன்.
ம் அவர்கிட்ட சொல்றப்ப எல்லாம்.
ஆ தம்பி, நீ இப்படி நில்லு.
ம். சரிங்க.
இப்படி இல்லை, கடைசியில் இப்படி தான் பேசணும், புரியுதா? எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் வந்துருச்சா?
சரிங்க, சரிங்க, சரிங்க. இந்தா வந்துருச்சுங்க, வந்துருச்சுங்க.
வந்துருச்சுல? அதை பார்த்து அப்படியே அக்கா என்ன கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும், ஓகே?
சரிங்க.
எதுக்கு அதிகமாகவும் பேசக்கூடாது, கம்மியாகவும் பேசக்கூடாது.
சரி. ஆ சரிங்க, சரிங்க.
ஆ திரும்பிடக்கூடாது.
ஆ.
கரெக்டாக வச்சுக்க.
ம்.
ரெடியா? வர சொல்லலாமா?
ஆ சரி. ஆ
வர சொல்லலாம்ல? ப்ரிப்பேர் பண்ணிட்டல?
ஆ, ஆ, ஆ.
அக்கா வந்துருங்கக்கா.
ஆ ரோல்.
ஆக்ஷனுக்கா. வாங்க, Action action.
ஆ ஆக்ஷனா தம்பி? ம். ஆ தம்பி வணக்கம்ப்பா.
அக்கா
வாங்க, வாங்கக்கா. ஆ நல்லா இருக்கீங்களாக்கா? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி.
சாப்பிட்டீங்களா?
எப்படி வியாபாரம்லாம் நல்லா போதா?
ஆ நல்லா எல்லாம் பரவாயில்லைங்கக்கா. நல்லா போயிட்டு இருக்குங்கக்கா. இப்போ வரேன்.
வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா?
ஆ போ ஆ கொஸ்டின் ஆ ஆமா இது போயிருக்கு.
உயர்ந்திருக்கு.
ஆ உயர்ந்திருக்கு.
ஆ உயர்ந்திருக்கு.
ஆ, ஆ.
என்னப்பா எல்லாம் விலை எல்லாம் குறைஞ்சிருக்கு போல இருக்கு.
ஆமாங்க்கா. அந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா, நானூத்தி இருபது ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சுங்கக்கா.
ஆ ஆ
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன்னூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்குங்கக்கா.
அடேங்கப்பா, மக்களுக்கு எவ்வளவு குறைச்சு கொடுத்திருக்காரு. வா, பெருமையா இருக்கு.
ம். ஆ.
இந்த காரம் தம்பி, சிப்ஸ் எல்லாம்.
ஆ காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அறுநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சுங்கக்கா. இன்னைக்கு வந்து ஐ ஐநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்கக்கா.
அடேங்கப்பா, வயித்துல பாலை வாத்திருக்காரு. ஏழை மக்களுக்கு இது எவ்வளவு இனிப்பான செய்தி.
ஆமா. அக்கா அந்த பன்னு தனியா இருக்குதுங்கக்கா. கிரீம் பன்னு கிரீம் வச்சோம்னா அது தனியா இருக்குதுங்க.
தம்பி, கிரீம் பன் வேணாம், அது ஸ்கிரிப்ட்ல இருக்கா?
வேண்டாம். இல்ல, இல்ல, இல்லைங்க, இல்லைங்க.
அது வேண்டாம்.
சரி.
ம் வேற
அக்கா அந்த பாப்கார்ன் இருக்குதுங்கக்கா. அதுல பிளெயின் பாப்கார்ன் இருக்குது, சீஸ் இருக்குதுங்கக்கா. அடுத்து இந்த பட்டர் போட்டது இருக்கு.
தம்பி ஸ்கிரிப்ட்ல இருக்கா பாப்கார்னு?
இல்லைங்க.
இருக்காது, அங்கெல்லாம் போகக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது தம்பி, இங்க மட்டும்.
இல்ல அதெல்லாம் எங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குது. சரிங்க, சரிங்கக்கா.
சரி தம்பி, இவ்ளோ குறைச்சு மக்களுக்கு நல்லது பண்ணிருக்காரு யாரு?
சரிங்கக்கா. ம். யாருங்க? தெரியுங்க.
யாரு பார்த்து சொல்லு தம்பி, யாரு?
யாருங்க? அஜி, அஜி. ஆ, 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 ஆ. ஏ
ஜி தான் இது எல்லாத்தையும் குறைச்சு ஜிஎஸ்டி குறைச்சு மக்களுக்கு நல்லது பண்ணிருக்காரு தம்பி.
ஜி தான் அது ஏத்துனாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடிங்க. எவ்வளோ ஏத்திப்புட்டு இன்னைக்கு வந்து எம்புட்டு குறைச்சுக்கிட்டு என்னத்த லத்து பண்ணிக்கிட்டு.
எப்படி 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 ஏய், என்ன சொல்லணும்? அதில் இருக்கிறது மட்டும் தான் சொல்ல கொண்டு சொல்லணும்.
இல்லண்ணா மனசாட்சி உறுத்துதுங்கண்ணா அதான்.
மனசாட்சி மண்ணாங்கட்டிலாம் இங்கே கிடையாது. இருக்கிறது மட்டும் பேசு.
சரிங்க, சரிங்கண்ணா. நான் பேசுறேங்கண்ணா, பேசுறேங்க. ஆ.
ம் சொல்லு தம்பி.
அக்கா ஒ- அது ஒண்ணும் இல்லைங்கக்கா. இப்போ வந்து இங்க எல்லாமே சமைக்கிறோம்க்கா. மிச்சர் இதுலதான் செய்யறோம். பன்னு புரெட்டு எல்லாம் செய்யறோம்க்கா.
ம்
அதுக்கு சிலிண்டர் வாங்கணும். அது கமர்ஷியல் சிலிண்டர் ஆக்கிடுறாங்கக்கா. அதுல பாத்தீங்கன்னா சிலிண்டர் விலையை ஏத்திக்கே போறாங்கக்கா. அதையும் நீங்க வந்து கொ- சொன்ன மாதிரி மானியம் கொடுத்து குறைக்கிறீங்க அப்படின்னா எங்களை மாதிரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லாவே இருந்திருக்குக்கா. ஆ? ஆ.
தம்பி, அதாவது இந்த வண்டி எல்லாம் பாத்தீங்கன்னா விலைய குறைச்சிருக்காரு ஜி.
ம்.
எவ்வளவு குறைச்சிருக்காரு, ஸ்கூட்டருக்குலாம் அவ்வளவு குறைச்சிருக்காரு, மக்களுக்கு நல்லது பாத்துக்கோ.
ஆ ஆமாங்கக்கா. இப்ப இந்த கடையில செய்யறதுன்னா அடுத்தடுத்து வர எல்லாரும் பிரான்ச் மாதிரி வச்சுக்கிறோம்க்கா. அங்கெல்லாம் கொண்டு போகணும்.
ம்
இல்ல சின்ன சின்ன கடைங்களுக்கு கொண்டு போகணும்னா பெட்ரோல் தேவைப்படுதுங்கக்கா. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஏத்தி புட்டீங்களே, குறைக்கவும் மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லாமக்கா இந்த டோல்கேட்டு டோல்கேட்டை வேற போட்டு விட்டுறீங்க. அதுலயும் விலை ஏறி போயிருச்சுங்கக்கா. அதனால என்ன ரெண்டு சின்னதா ஒரு விலையை குறைச்சிட்டா அதே பிரம்மாண்டா இந்தியா வளர்ச்சி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இங்க நிறைய பிரச்சனை இருக்குதுங்கக்கா.
தம்பி, ஸ்கிரிப்ட் படிதான் பேசணும். ஆ தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது.
சரி. சரி.
கடை இந்த ஏரியால இருக்கணுமா வேணாமா?
இல்லைங்க, இல்லைங்க. இருக்கு, இருக்கு, இருக்கு.
இருக்கணும்ல?
இருக்கு இருக்கு.
இருக்கணும் தானே?
ஆமா இருக்கு.
ஆ வேணா ஒரு போர்டு வச்சுக்கோ, பாரத் மாதா கி அப்படின்னு.
ஆ
ஆ அப்ப அடிக்கடி வரமாட்டேங்குது.
ஆ
நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் போங்க.
நீங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத மட்டும் தான் நீங்க பேச சொன்னிச்சு,
இல்லைங்களா? அது தானா வந்துருச்சுங்கண்ணா. வயித்தெரிச்சல்லாம் இருக்குதுங்களா, அது தானா வருதுங்கண்ணா. என்ன இது எப்ப இது இந்த மாதிரி சான்ஸ் எப்பயாவது ஒரு தடவை தாங்க கிடைக்கும். அப்ப கேட்க வேண்டிய கேள்வி இல்லைன்னா நிறைய வச்சுக்கிறேங்கண்ணா. ஆனா என்ன பண்றேன்னா டக்குன்னு கேட்க முடியலங்கண்ணா.
கேட்க முடியாது. நம்ம ஆளுங்களை ஏவி விட்டு கடையை காலி பண்ணி ரைடு விடுறது.
ரைடு விட்டுடலாம். ஆ ரைடு தான் கரெக்டு.
ரைட் ரைட்.
ரைடு வரும்பா.
இதுக்கப்புறம் இந்த கடையை செலக்ட் பண்ணாத, வேற கடை செலக்ட் பண்ணு போ.
ம். ம்.
ஆமா டீயை போடு.
ஆ
அங்க வந்தானா அந்த பையன்?
வருவாருண்ணே. நான் வருவார்.
வருவாரா? நீ குடு, நான் போறேன் குடிச்சிட்டு.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ டீ குடிக்கிறதே தலைவலி போகணுமாமா.
என்னம்மா?
வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு, வேலை வேலை இல்லை, வந்துட்டான் பாரு, வெட்டி போய.
நாங்கண்ணே டீ.
என்ன என்னம்மா?
என்ன என்ன டீயை குடிச்சிட்டுப்பா.
ஆ என்ன இன்னைக்கு செய்தி என்னன்னு பாத்துருவோமா?
ஆ
ஆகுனா ஒரு நியூஸ் பேப்பரை தூக்கிட்டு வந்துடுறது.
எதிர்கட்சி தலைவர் ராகுல் மீது பாயவிருக்கும் தேச துரோகிகளுக்கு என்னம்மா
என்ன ஒன்னாமா அவரை போட மாட்டாங்களா? இந்தியாவுக்கு எதிராக பேசுனா அப்புறம் போட்டுதான் ஆகணும். சும்மா எப்ப பாரு இந்தியாவுக்கு எதிராகவே பேசுறது.
அப்படி என்னம்மா பேசினாரு? நான் எதையும் பார்க்கவே இல்லையா அப்படி.
அண்ணா, அவரு பேசுனது எனக்கு தெரியும்ண்ணே. அவர் ஒண்ணும் அப்படி எதிரா பேசினவர்லாம் இல்ல. எப்ப அங்க ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஏதோ ஒரு அவங்க காங்கிரஸ் அலுவலகம் திறக்கிறதுக்கு போயிருக்காரு.
ஆ
அப்ப போகும்போது அவங்க மூத்த தலைவர்களுமே கூட இருந்திருக்காங்க. அப்ப பேசும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு கட்சினா எதிர்கட்சியை எதிர்க்கணும்னு பேசுவாங்கல்ல. நம்ம வந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் எல்லாரையும் எதிர்த்துட்டு இருக்கோம், அதே மாதிரி இந்த இந்தியா ஸ்டேட்டையும் நம்ம எதிர்க்கணும். அதாவது அவர் என்ன மீன் பண்றாருன்னா, அரசாங்கத்துக்கு கீழே ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கும்ண்ணே, உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல.
ஆமா
இந்த election commission of India, R B I அப்படி இப்படின்னு எல்லாமே, பிளானிங் கமிஷன், அந்த கமிஷன் இந்த கமிஷன் எல்லாமே இருக்கும்ல.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கமிஷன் எல்லாமே என்ன பண்ணுது, தனிப்பட்ட முறையில செயல்படாம ஆளுங்கட்சியோட வந்து கைப்பாவை மாதிரி செயல்படுது. அதையும் நம்ம வந்து எதிர்க்கணும், அதை நடுநிலை தன்மையா செயல்படுறதுக்கு தூண்டணும்ன்ற மாதிரிதான் அவர் பேசினாரு. அதை ஏதோ இவங்க திரிச்சு பேசிட்டு இருக்காங்க.
என்னம்மா கரெக்டா தானே போட்டிருக்கு இந்த பாஜக அரசு. இப்ப கேள்வி கேட்டா இதெல்லாம் போடுறது வழக்கம் தானே. இதுல நமக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லையே.
ஆஹ் அப்படி சொல்லு, இப்பதான் வர நம்ம இதுக்கு.
உங்களை கேள்வியே கேட்க கூடாது அப்படி சொல்லி கலாய்க்கிறது கூட தெரியல பாரு.
மஞ்ச புகழ்ச்சி அணிய கூட தெரியாம இப்படி இருக்கீங்களே.
என்ன பண்றது?
சரி என்னம்மா கலவரத்தை தூண்டுற மாதிரி என்ன அப்படி என்ன பேசிட்டாரு?
என்னத்த என்னத்த பேசினாரு?
ஆ
இளைஞர்களை தூண்டி விடுறாரு.
ஆ
இவர் தூண்டி விட்டா அப்புறம் அதான் மற்ற நாடுகள்ல வந்து இந்த மாதிரி மத கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
இந்தியாவில அந்த மாதிரி நடக்கணுமா? சொல்லுங்கடா, நடக்கணுமா?
ஆமாமா ஆமாமா.
இளைஞர்களை தூண்டி விடுறீங்க.
இப்ப ஏதோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரும்போது ட்ரம்ப் வந்து சமாதானப்படுத்திக்கிறாரு. இந்தியாவுக்குள்ள போர் வந்தா எந்த ட்ரம்ப் வருவாரு?
ஏ என்ன ஃபர்ஸ்ட்
ம்.
ஏ
கலாய்ச்சா எனக்கு புரியல.
ம்.
இங்க பாரு, மூஞ்சிக்கு நேரா கலாய்க்காத.
ஏ இல்லையா, யாராவது ஒருத்தர் ஒத்துக்கணும். ஒண்ணு அவர் வந்து நான் தலையிடலன்னு ஒத்துக்கணும், இல்ல நம்ம ஜி வந்து ஆமா அவர் தான் தலையிட்டாருன்னு ஒத்துக்கணும். அது வரைக்கும் எங்களுக்கு ஒரே மர்மமா இருக்குல்ல, யாரெல்லாம் இந்த போரை நிறுத்துனாங்கன்னு.
ஆஹ் நிறுத்துறாங்க வந்து
சரி விஷயத்துக்கு வாமா.
சரி, நீங்க சும்மா சண்டை போடாதீங்க, விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
முதல்ல மத்த நாடுகள்ல நடந்ததெல்லாம் மத கலவரம் இனக்கலவரமே கிடையாதுன்னு.
ஆ.
இவங்க இந்த இந்த துண்டு போட்டிருக்காங்க பாருங்க, இவங்க கிளப்பி விடுறதா அதெல்லாம்.
என்னது?
அங்க நடந்ததெல்லாம் ஊழலுக்கு எதிரான இந்த வாரிசு அரசியல் நடக்குதுல, நெப்போட்டிசம், அதுக்கு எதிரான மோதல் தான் அங்க நடந்தது. எல்லாம் கிளர்ச்சியாகி பண்ணாங்க.
ஆமா.
இன்னொன்னு சொல்லவா, இவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓட்டு திருட்டு எல்லாம் இந்த மாதிரி நடக்குது, அதுக்கு வந்து இளைஞர்களாகிய நீங்கள் எல்லாருமே, எல்லா தலைவர்களும் ஒரு கூட்டத்துல பேசுறாங்க, எங்க பேசினாலும் என்ன சொல்லுவாங்க, இளைஞர்கள் நீங்க தான் அடுத்து எதிர்காலம், உங்க கையில தான் எதிர்காலம் இருக்குன்னு தான் பேசுவாங்க.
ஆமாமா. அந்த விவேகானந்தரே சொல்லியிருக்காருல்ல, என்கிட்ட நூறு இளைஞர்களை கொடுங்க நாட்டையே மாத்தி காட்டுறேன்.
அதே மாதிரி ஆஹ்
அதெல்லாம் கரெக்ட் தானே.
அதே மாதிரிதான் அவர் என்ன சொன்னாரு, இந்த ஓட்டு திருட்டெல்லாம் நீங்க இளைஞர்களாகிய நீங்க தான் தட்டி கேட்கணும், இதை நீங்க தான் தடுக்கணும்னாரு.
இந்த
அதை உடனே கலவரத்தை தூண்டுறாங்க, புரட்சி பண்ண தூண்டுறாரு, அப்படி இப்படின்னு கிளப்பி விடுறாங்க.
ஆமா, அப்புறம் தூண்டுறதுதான். ஒண்ணுமே தெரியாதவங்கள்ட்ட போயிட்டு நீ போய் கேள்வி கேளு கேள்வி கேளு தூண்டி விட்டா அப்புறம் எங்க ஜிக்கு எதுக்கா கேள்வி கேட்க மாட்டாங்க எல்லாரும்.
ஆ கலவரத்தை குஜராத் அவங்க தூண்டி விடலாம், நம்ம தூண்டி விடக்கூடாது.
ஏ வேணா சொல்லிட்டேன் நானு, தேவையில்லாத பேசுற நீ. யார் தூண்டி விட்டா பாத்தியா நீ?
இல்ல அவரே சொன்னார்ல ஜி, அதான். சரி ஆ வேற. ம்.
சரிண்ணா, அவர் சொல்றாருல்ல இந்த மாதிரி இந்த அமைப்புகள்லாம் கைப்பாவையா மாறிடுச்சுன்னு, அதுல என்னென்ன தப்பு இருக்கு உங்களுக்கு தெரியாது? அந்த ரஃபேலு போயிட்டு தானே இருக்கு இன்னும் கேஸு, அது போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, இன்னும் கேஸ் போய்கிட்டு தானே இருக்கு பிரான்ஸ்ல. ஆமா.
இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இவ்ளோ அலிகேஷன் வைக்கிறாங்கல்ல, அது பொய்யாவே இருக்கட்டுமே, இதை ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டியதானே?
ஆ. ஆ.
இதெல்லாம் பொய், இவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சதெல்லாம் பொய்யுங்க, இப்படிதான் நடந்தது, இந்தாங்க சிசிடிவி கேமரா நீங்க பாருங்க அப்படின்னு காட்ட வேண்டியதானே, ஏன் காட்டல?
ஆமாமா. அதாவது இந்த நாகரிகம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கே இருக்கும். ஏ எங்கடா என் ஷார்ப்னரை காணோம் அப்படின்னா எடுத்தவன் என்ன செய்வான், ஒண்ணு நான் எடுத்தேன் இல்ல எடுக்கலன்னு கே சொல்லுவான்.
உம்
ஆனா இங்க எப்படி இருக்குன்னா, நீ இந்த கேள்வியே கேட்க கூடாது அப்படி வருது.
ஆஹ் நீ கேள்வி கேட்கணும், நீ போய் ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இப்படி வந்துதான் நீ என்ன கேள்வி கேட்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்களா?
இது என்ன இது இது அப்படிதான் கொடுக்கணும். ம்.
ஆமா, அப்புறம் மேல இருக்கிற கேள்வி எப்படி கேட்டுருவ நீ? என்ன சும்மா உக்காந்துருக்காரு ஜி அங்க.
கேட்போம்.
அண்ணா அதை விடுங்க, இந்த ஜி கோவிட் டைம்ல பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களே, அதுக்கு கணக்கு காட்டினாங்களா?
ம். அது காணாது,
நீங்க கொடுத்தீங்களா அதுல காசு?
தெரியல அது எங்க போச்சு என்ன ஆச்சுன்னு தெரியல.
உம் ஆஹ் அது என்ன எஸ்பிஐ அவ்வளவு தைரியமா எங்களாலாம் கொடுக்க முடியாது, அந்த தைரியம் யாருன்னு கொடுத்தது?
எலக்ட்ரல் பாண்டு வந்துச்சே பணம். சம்பானோ போனோ பானானு கோமாயிட்டான். ம். சரி சரி, இங்க வா இங்க வா, வேற ஏதாவது பேசுவோம் வா. ஆ ஆ சரி சரி.
போயிருவோம் நான் பாட்டுக்கு.
ஆ அடுத்து வேற.
இந்த சிபிஎஸ்சில பாடத்திட்டம் அதெல்லாம் பாருங்க, தலைவர்களோட வாழ்க்கை வரலாறுலாம் சொன்னா பசங்களுக்கு வந்து ஒரு புஜ்ஜிட்டிக்கா இருக்கும், நம்மளும் இந்த மாதிரி நாட்டுக்காக போராடணும், மக்களுக்காக போராடணும்.
ஆ ஆ
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்துத்துவ கோட்பாடுகள்லாம் கொண்டு வராங்க. இதெல்லாம் ஏன் அந்த என்சிஆர்டி போர்டுல இவங்கள மாதிரி ஆட்களை வைக்கிறதுனாலதான் இந்த மாதிரி எல்லாமே கைப்பாவையா தான் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அந்த புல்புல் பறவையில ஏறி தானே அவர் வந்தாரு சாவர்கர். சரி சரி விட்றா விட்றா. அடுத்து.
நான் எதுவுமே பேசலடா, நீங்களா பேசுங்கடா போங்கடா.
ஆ சரி சரி. ஆ வேற. ஆ ஆ.
ஆனா ஆர்பிஐல கூட ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணாரு. ஏன் ரிசைன் பண்ணாரு? என் ஆஹ்
இவங்களுக்கெல்லாம் கூச்சம் அடிக்க முடியாது, மானத்தோட வாழ்றவன் அப்படின்னு.
போட்டாரு.
அதனாலதான் ரிசைன் பண்ணாரு.
ஆமா, இந்நேரமாவது போயிருக்கணும்.
இந்த மாதிரி
நான் கூப்பிட்டேன்னு வெக்கம்லாம் வந்து நிக்க இருக்கு. சரி விடு. ஆ, வேற அவ்வளவுதானே.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கதை இருக்குன்னு என்னத்த சொல்றது.
சரி. ஆ அப்புறம்
இதுக்கப்புறம் டீ கடை பக்கம் நான் வந்தேன்னு வச்சுக்க, சுடு தண்ணியை குடிச்சா அவன் மூஞ்சில ஊத்து.
சரி,
அண்ணா டீ காசுண்ண.
காசு.
நாளைக்கே வெக்கமெல்லாம் வந்து நிப்பாம்மா. வேற டீ கடையே இல்ல ஊருக்குள்ள, இங்கதான் வந்தாகணும்.
ஆஹ்.
வரட்டுமா? ஆ?
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.